விகாஸ் சில பேருக்கு மத்தியில நின்னுக்கிட்டு கிராமத்தோடைய முன்னேற்றத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு.
எல்லாரும் பாருங்க, ஒருவேளை நம்ம கிராமத்துக்கு ரயில் சேவை வந்துடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும். நம்ம மலையிலிருந்து சுலபமாக கீழே போயிட்டு வரலாம். நம்ம குழந்தைங்களுக்கு படிப்பும் கிடைக்கும். அப்புறம் நம்ம வியாபாரமும் அதிகமாகும்.
அட விகாஸ், நீ இந்த மாதிரி தேவையில்லாமல் உளறிட்டு இருக்கிறதுனால நம்மளோட வயிறு ஒன்றும் நிறைய போகிறதில்ல. முதல்ல உன் வயித்தை நிரப்பிக்கோ, அதுக்கப்புறம் கிராமத்தை பற்றி கவலைப்படலாம். ஜமீன்தார் ஐயா பாருங்க, இவன் மறுபடியும் அவனோட ரயில் வண்டி விஷயத்தை எடுத்துக்கிட்டான்.
அடே விகாஸ், உன்னை மாதிரி படித்த ஆளுங்க கனவுல மட்டும்தான் ஜெயிப்பீங்க. முதல்ல உன் அப்பாவை வேலை செய்ய விடாம பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் கிராமத்துக்கு ரயில் வண்டி எடுத்துட்டு வா.
விகாஸ் எதுவும் பேசாம தன்னுடைய வீட்டுக்கு போனாரு. விகாஸ் ஒரு சின்ன வீட்டுல தான் இருந்தாரு. அவருடைய மனைவி ஆகாம்ஷா அவர்கிட்ட என்ன சொன்னான்னா, நீங்க நாள் முழுக்க கிராமத்துக்குள்ள போய் வளர்ச்சியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சது? மக்களோட கேலியும் கிண்டலும் தான்.
ஆகான்ஷா, நான் ஒன்றும் தப்பாலாம் பேசலை. நான் கிராமத்தோட எதிர்காலத்துக்காக தானே பேசுகிறேன். அதில் தப்பு என்ன இருக்கு?
நீங்க பேசுறீங்களே இந்த பெரிய பெரிய விஷயத்தை பத்தி எனக்கு கவலை இல்ல. எனக்கு ஒரு விஷயம் தான் தெரியும். உங்கனால இந்த கிராமத்து ஜனங்க என்னை பார்த்து கேலியா பேசுறதை கேட்டு கேட்டு நான் ரொம்ப நொந்து போயிட்டேன். அப்பதான் அவருடைய அப்பா பல்தேவ் அங்க வந்தாரு. அப்புறம் விகாஸ் கிட்ட சொன்னாரு.
விகாஸ், எவ்வளோ நாள் தான் இப்படியே இருக்க போகிற? இனிமேலும் என்னால் கூலி வேலை செய்ய முடியாது. என்னோட எலும்புகள்லாம் பலவீனமாயிடுச்சு.
அப்பா, எனக்கு புரியுது. நான் இந்த கிராமத்தையே மாற்றணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கேன்.
கனவு காண்றதுனால வயிறு நிறையாதுப்பா. நான் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். என்னைக்காவது ஒரு நாள் நீ வேலைக்கு போவேன்னு நினச்சேன். இந்த குடும்பத்தை பார்த்துக்குவேன்னு நினச்சேன். ஆனால் உனக்குன்னு ஒரு வேலையே கிடைக்க மாட்டேங்குதே.
அப்பா, நான் எவ்வளோ இடத்துல முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு எங்கேயுமே வேலையே கிடைக்க மாட்டேங்குது.
இங்கே பாருப்பா, நான் உனக்கு பத்து நாள் நேரம் கொடுக்குறேன். ஒருவேளை இந்த பத்து நாளில் உனக்கு எந்த வேலையும் கிடைக்கலனா அப்போது நீ என் கூட செங்கல் சூளையில் வந்து வேலை செய்யணும்.
ராத்திரி ஆகாம்ஷா அவருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு அவர்கிட்ட என்ன சொன்னான்னா, நீங்க எதுக்கு இவ்வளவு கவலையா இருக்கீங்க? அப்பா உங்ககிட்ட சொன்னது நியாயமான விஷயம் தானே?
எனக்கு புரியுது ஆகான்ஷா. ஆனால் நான் ஏதாவது பெருசாக பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. அந்த செங்கல் சூளையில் வேலை செய்யறதுக்காக ஒன்றும் நான் படிக்கலல்ல.
ஆனா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் காத்துக்கிட்டு இருப்பீங்க? வேலை கிடைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு. இவ்வளவு நாளா அவர் தான் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. இனிமே நீங்க தான் பாத்துக்கணும்.
ஆனால் ஆகான்ஷா, இதெல்லாம்
கொஞ்ச நாளைக்கு இதுதான் சரி. நீங்க அவர் கூட போய் வேலை பாருங்க. உங்களுக்கு சரியான வேலை கிடைக்கிற வரைக்கும் செய்யுங்க. இதனால உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். அப்புறம் குடும்பத்துக்கும் உதவியா இருக்கும்.
மறுநாள் விகாஸ் தன்னுடைய அப்பா பல்தேவ் கூட செங்கல் செய்யற இடத்துக்கு போனாரு. ஜமீன்தாரோட மனைவி அர்ச்சனா வேலைக்காரங்களுக்கெல்லாம் வேலையை சொல்லிட்டு இருந்தா. அவங்க விகாஸ பார்த்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட, இவரு நம்ம கிராமத்தோட பெரிய வித்வானாச்சே. என்னப்பா விகாஸ், இப்ப நீயும் இங்க செங்கல் வேலை செய்யறதுக்கு வந்துட்டியா?
எல்லா வேலையும் மரியாதையான வேலை தான்.
இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு தான் உனக்கு ரொம்ப நல்லா வருமே. ஆனா நான் உன்கிட்ட சொன்னேன்ல, உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியா இருன்னு. அப்போ உனக்கு இந்த வேலை ரொம்ப சின்னதா தெரிஞ்சது. விகாஸ் அவங்க பேசினத ஒன்னும் பெருசா எடுத்துக்கல. அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற சமயத்துல விகாஸ் பீமா அப்புறம் பலிய ரொம்ப கம்மியான சத்தத்துல பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சாரு. அப்புறம் அவங்க கிட்ட போய் அவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்க முயற்சி பண்ணாரு.
எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. பட்டாப்பூர் கிராமத்தோட பள்ளத்தாக்குக்கு கீழே பெரிய அளவில் கனிம வளங்கள் இருக்காம். நாம் மட்டும் அதை எடுத்துட்டோம்னா நாம் பெரிய பணக்காரங்களாயிடுவோம்.
ஆ, ஆனால் நாம் இந்த வேலையை ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணி ஆகணும். கிராமத்து ஜனங்களுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது.
விகாஸ் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. விகாஸ் நேரா அர்ச்சனாவை பார்க்க போனாரு.
அர்ச்சனா மேடம், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
ஏன்பா என்ன ஆச்சு விகாஸ்? செங்கலை தூக்கிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு புதுசா ஏதாவது ஒரு யோசனை வந்துருச்சா என்ன?
இது காமெடியான விஷயம் கிடையாது. செங்கல் சூளையில் வேலை பார்த்துட்டு இருந்த ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்த விஷயத்த நான் கேட்டேன்.
அந்த பள்ளத்தாக்குக்கு கீழே இருக்கிற கனிம வளங்களை எடுக்கணும்னு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ என்ன சொல்ற?
அவங்க பேர் பீமா அப்புறம் பலியா. அவங்க இந்த கிராமத்து ஆளுங்க இல்லை.
உன்னால எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ல முடியுது?
அவங்க ரெண்டு பேரோட முழு திட்டத்தையும் நான் கேட்டுட்டேன்.
இங்க பாரு விகாஸ், அப்படியே நீ சொல்றத ஒத்துக்கிட்டாலும் நாம என்ன செய்ய முடியும் சொல்லு? அப்படி பள்ளத்தாக்குல கனிமம் இருக்குதுன்னா அது நமக்கு எந்த பிரயோஜனமும் படாது. இந்த கிராமத்துல போக்குவரத்து வசதிகள் எதுவுமே இல்ல. நாம நினைச்சா கூட அந்த கனிமமை வெளியே எடுக்க முடியாது. விகாஸ் ரொம்ப அமைதியாயிட்டாரு. அவர் ஆழ்ந்த யோசனையில அந்த இடத்த விட்டு போனாரு. ஆனா விகாஸுக்கு ஒரு விஷயம் தெரியாது. பீமாவும் பலியாவும் புதருக்குள்ள மறைஞ்சிருந்து அவரும் அர்ச்சனாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டாங்கன்னு.
விகாஸ் நம்மளோட திட்டத்தையே உடச்சிட்டான். ஒருவேளை அவன் கிராமத்து ஜனங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டா அப்புறம் நம்மளோட மொத்த பிளானும் வீணாக போயிடும்.
நாம அவனை தடுத்தாகணும். அவன் மறுபடியும் வேற யாருக்கிட்டையும் சொல்றதுக்கு முன்னாடி நாம ஜமீன்தார் மனைவி அர்ச்சனாவை கடத்திட்டு போயிடணும்.
ஆமாம், அப்புறம் அவனோட பொண்டாட்டி அகான்ஷாவையும் நம்ம கடத்தணும். அப்போதான் நம்ம சொல்கிற விஷயத்த அவனும் கண்டிப்பாக கேட்பான்.
விகாஸ் தூங்கி எழுந்தாரு. அவரோட மனைவி ஆகாம்ஷாவை வீட்டுல எங்கேயும் காணோம். அவங்கள எல்லா இடத்துலயும் தேடினதுக்கு அப்புறமா ஒரு பேப்பர் அவர் கையில கிடைச்சது. அதுல என்ன எழுதப்பட்டிருந்ததுன்னா,
நாங்கள் உன் பொண்டாட்டியை கடத்திக்கிட்டு பள்ளத்தாக்குக்கு கொண்டு போயிட்டோம். ஒருவேளை நீ அந்த கனிம வளங்கள் பற்றின விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்ன அப்புறம் அது உனக்கு நல்லதாக இருக்காது.
விகாஸ் அந்த லெட்டரை படிச்சதும் பயந்து போயிட்டாரு. அப்போதான் அந்த இடத்துக்கு ஜமீன்தாரும் வந்தாரு. அவரோட கையிலயும் இதே மாதிரி ஒரு லெட்டர் இருந்தது.
இது எல்லாமே உன்னால தான் நடந்துச்சு. என்னோட மனைவியையும் கடத்திட்டு போயிட்டாங்க.
நீ மட்டும் அவளை திரும்பவும் கூட்டிட்டு வரல, அப்புறம் அது உன் அப்பாவுக்கு நல்லது கிடையாது.
விகாஸ் காட்டை நோக்கி போனாரு. அவரு ஒரு மரத்துக்கடியில நின்னு அழுதுட்டு இருந்தாரு.
கடவுளே, நான் அப்படி என்னதான் பண்ணேன்? என் மனைவிக்கும் என் கிராமத்துக்கும் இவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கு.
அப்பதான் அங்க ஒரு மான்குட்டி வந்து நின்னுச்சு. அது கொஞ்ச நேரம் அப்படியே விகாஸையே பார்த்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு புலி அங்க வந்துடுச்சு. அந்த மான் மேல பாயறதுக்கு அது தயாரா இருந்தது.
இதை நம்ம காப்பாத்தியே ஆகணும்.
விகாஸ் அந்த புலி அப்புறம் மானுக்கு நடுவுல போய் நின்னுட்டாரு. அந்த புலி மனித குரல்ல என்ன பேசுச்சுன்னா,
என் வழியிலிருந்து தள்ளிப்போ, இது என்னோட வேட்டை.
உன்னால மனுஷங்களை மாதிரி எப்படி பேச முடியுது?
நான் ஒரு மாயாவி புலி, இது என்னோட உணவு. நான் இதை சாப்பிட்றதுலேருந்து நீ என்னை தடுக்க முடியாது.
ஒருவேளை நீ யாரையாவது சாப்பிடணும்னா என்ன சாப்பிடு, ஆனா பாவம் இந்த அப்பாவி மான விட்டுடு.
திடீர்னு புலியும் அந்த மானும் வண்ண வண்ண ஒளி கதிர்களால மறைஞ்சு போயிடுச்சுங்க. அந்த இடத்துல ஒரு அழகான மனிதர் வந்து நின்னாரு.
நான் வனரக்ஷகன். நிஜமாவே உனக்கு பெரிய மனசுன்றதை நீ காட்டிட்ட. சொல்லு, உன்னோட ஆசைகள் என்ன?
என்னோட மனைவியையும் ஜமீன்தாரோட மனைவியையும் கடத்திட்டு போயிட்டாங்க. கிராமத்துல பயணம் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த கனிம வளங்களை காப்பாத்துறதுக்கும் எங்ககிட்ட ஒன்றும் இல்லை.
நான் உன்னோட நன்மைக்கும் அப்புறம் கிராமத்தோட நன்மைக்காகவும் விசேஷமாக ஒன்று தருவேன். மறுபடியும் அந்த செங்கல் சூளைக்கு போ.
விகாஸ் உடனே செங்கல் சூளைக்கு போனாரு. திடீர்னு அந்த செங்கல் சூளை வெடிச்சது. அந்த புகையெல்லாம் மறைஞ்சதும் அங்க செங்கலாலான ஒரு அழகான மாய ட்ரெயின் நின்னுட்டு இருந்தது. அந்த ட்ரெயின்ல இருந்து ஒரு குரல் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. நான் ஒரு மாய செங்கல் ட்ரெயின். என்னுடைய முதலாளி விகாஸ். அவர் என்னை எங்க போக சொல்றாரோ நான் அங்கதான் போவேன். விகாஸ் அந்த ட்ரெயின்குள்ள நுழைஞ்சாரு. அப்புறம் கிராமத்து ஜனங்களையும் கூப்பிட்டாரு.
எல்லாரும் உள்ள வாங்க, இந்த ட்ரெயின் நம்மளை பள்ளத்தாக்குக்கு கூட்டிட்டு போகும்.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் மெல்ல மெல்ல அந்த ட்ரெயின்ல ஏறினாங்க. விகாஸ் அந்த ட்ரெயின் கிட்ட சொன்னாரு,
எங்களை பள்ளத்தாக்குக்கு கூட்டிட்டு போ.
மாய செங்கல் ட்ரெயின் ரயில் சத்தத்தோட காட்டு வழியா அந்த பள்ளத்தாக்கு வரைக்கும் போக ஆரம்பிச்சது. அந்த பள்ளத்தாக்கு கிட்ட பலியாவும் பீமாவும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த கனிமம் அடையறதுக்கான திட்டத்தை போட்டுட்டு இருந்தாங்க.
இது என்ன சத்தமாக இருக்கும்?
இது ட்ரெயின் மாதிரி தெரியுது. ஆனா இந்த காட்டுக்கு நடுவுல ட்ரெயினால எப்படி வர முடியும்?
அந்த மாய ட்ரெயின் பள்ளத்தாக்கு கிட்ட வந்து நின்னுச்சு. கதவு திறந்தது. விகாஸோட கிராமத்து ஜனங்க எல்லாரும் கீழே இறங்கினாங்க. ட்ரெயினை பார்த்ததும் பீமா அப்புறம் பலியாவோட கண்கள் அதிர்ச்சியில உறைஞ்சது. அர்ச்சனாவும் ஆகாம்ஷாவும் அங்க கைதாயிருந்தாங்க. விகாஸ பார்த்ததும் பெருமூச்சு விட்டாங்க. விகாஸ், எனக்கு தெரியும் என்னை காப்பாத்த நீ நிச்சயம் வருவேன்னு. உங்களை பார்த்ததும் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? விகாஸ் ட்ரெயினா திரும்பி பார்த்தாரு. அப்புறம் உரத்த குரல்ல அவர் கட்டளையிட்டாரு.
மாய ட்ரெயினே, இவங்க ரெண்டு பேரையும் புடி.
ட்ரெயின்ல இருந்து வண்ணமயமான கதிர்கள் வெளியாச்சு. அது பீமா அப்புறம் பலியா மேல பட்டுச்சு. சில நிமிஷத்துலயே அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்குள்ள இருந்த சிறைச்சாலையில அவங்க ரெண்டு பேரும் நின்னாங்க.
இங்கே என்ன நடக்குது?
இது எல்லாத்தையும் நீ தான் பண்ண விகாஸ்.
நீங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கிற கனிம வளங்களை திருட முயற்சி பண்ணீங்க. அப்புறம் கிராமத்து மக்களுக்கு நிறைய கெடுதலும் நினச்சிருக்கீங்க. நீங்கள் செஞ்ச தப்புக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும்.
விகாஸ் கிராமத்து ஜனங்களை நோக்கி பார்த்துட்டு கம்பீரமான குரல்ல என்ன சொன்னாருன்னா,
நண்பர்களே, நம்ம கிராமத்தோட இந்த பள்ளத்தாக்குக்கு கீழே நிறைய கனிம வளங்கள் இருக்கு. இனிமே நாம யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கனிம வளங்களை எடுத்து நாம இதை நகரத்தில் வித்துடலாம். அப்புறம் நம்ம கிராமத்தை முன்னேற்றி கொண்டு போகலாம்.
ஜமீன்தார் விகாஸை நோக்கி வந்தாரு.
விகாஸ், நீ சொன்ன விஷயங்களை நான் எப்பவும் சாதாரணமாக நினச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் ஒத்துக்கிறேன், நீ நம்ம கிராமத்தை நிச்சயமாக மாற்ற முடியுன்ற விஷயத்தை காட்டிட்ட.
விகாஸ், நான் உன்னை எப்பவும் கிண்டல் பண்ணியே பேசிட்டு இருந்தேன்ப்பா. அப்புறம் உன்னோட எண்ணங்களை நான் தப்புன்னு நினைச்சேன். இன்னைக்கு நான் என்னுடைய தப்பை உணர்ந்துட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுப்பா.
மன்னிப்பு கேட்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இனிமே நாம ஒன்று சேர்ந்து நம்ம கிராமத்தை முன்னேற்றி கொண்டு போகணும்.
அன்னில இருந்து கிராமத்து ஜனங்கள்லாம் சேர்ந்து அந்த கனிமமை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அந்த மாய ட்ரெயினும் கனிமத்தை பள்ளத்தாக்குல இருந்து கிராமத்துக்கு எடுத்துட்டு போக உதவியா இருந்தது. மெல்ல மெல்ல கிராமத்தோட சூழ்நிலையே மாற ஆரம்பிச்சது. முன்னாடி குடிசை வீடு இருந்த இடத்துல இப்ப அழகான வீடுகள், ஸ்கூல், ஹோட்டல், அப்புறம் மார்க்கெட் எல்லாம் இருந்தது. இப்போ விஷாலோட கிராமம் எல்லா பக்கமும் சந்தோஷமும் வளர்ச்சியும் நிறைஞ்சிருந்தது.